ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இது Pasumaiveedu organic garden and vlog. இப்போ வந்து பார்த்தோன்னா ஆடிப்பட்டமும் வந்து வரப்போகுதுங்க. ஸோ இந்த அடிக்கிற வெயிலில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தை அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இந்த ஆடிப்பட்டம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து யூஸ் ஆகும். ஏன்னா ஆடி வந்தாவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதை விதைக்கிறதுக்கான ஒரு ஏற்ற ஒரு சீசன். எல்லா வகையான விதைகளும் வந்து இந்த ஆடிப்பட்டத்துக்கு வந்து விதைக்கலாம். விதைக்கிற விதைகள் எல்லாமே வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். ஸோ ஆரோக்கியமாக வளரணும் அப்படின்னா செடிகள் வந்து மாடி தோட்டத்தில் மண்கலவை வந்து நல்லா தரமாக இருக்கணுங்க. ஸோ மண்கலவையை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தரமாக வச்சுருக்கோமோ நம்ம ஊன்ற விதை வந்து மண்ணில் நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா செடிகளும் பச்சை பசுமையாக வரும். அண்டு காய்கறி செடிகளாக இருந்தால் நல்ல காய்கறிகளை வந்து நம்மளுக்கு அறுவடை கொடுக்கும். அண்ட் பழ செடிகளாக இருந்தால் நிறைய பழங்களை வந்து நம்மளுக்கு அறுவடை கொடுக்குங்க. ஸோ இந்த மண்கலவையை வந்து இந்த ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மூணு வாரம் முன்னாடியே நீங்கள் தயார் பண்ணி வச்சிடணும். ஸோ வச்சாதான் நம்ம வந்து ஆடிப்பட்டத்துக்கு அப்போது நம்ம வந்து விதை விதைக்க முடியும். ஸோ எல்லாருமே வந்து சொல்லுவாங்க ஆடிப்பட்டத்தில் தேடி விதைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான பழமொழியே வந்து இதுதான். ஸோ வெயில் காலம் முடிஞ்சு வர சீசன் தான் வந்து ஆடிப்பட்டம். வெயில் எல்லாமே வந்து அடித்து ஓஞ்சு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு கிளைமேட் வந்து செட் ஆகும். செடி செடிகள் வந்து பச்சை பசுமையாக வளர்கிறதுக்கு அதுதான் வந்து ஆடிப்பட்டம். ஸோ இந்த ஆடிப்பட்டத்தை பொறுத்தவரையும் நம்ம எல்லா வகையான காய்கறிகளையும் வந்து வளர்க்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கொடி காய்கறிகள் எல்லாத்தையும் வந்து இந்த ஆடிப்பட்டத்தில் தாராளமாக வந்து ஆரம்பிக்கலாம். அண்ட் பேசிக் காய்கறிகள் தக்காளி, வெண்டைக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் சொரக்காய், புடலங்காய், இது எல்லாமே வந்து ஆடிப்பட்டத்தில் தாராளமாகவே வந்து ஆரம்பிக்கலாம். இதுக்கு இது இந்த செடிகள் எல்லாத்துக்கும் வந்து ஏற்ற ஒரு சீசன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம மண்கலவையை வந்து எப்படி தயார் பண்ணால் இந்த ஆடிப்பட்டத்துக்கு வந்து நல்லா செடிகள் வரும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் மண்கலவையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நம்மளோட ஆடிப்பட்டம் இந்த வாட்டி ரொம்ப மிக சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ள ஆடிப்பட்டம் வந்து உங்கள் மாடி தோட்டமும் வந்து எல்லா செடிகளும் வந்து பசுமையாக இருக்க நானும் வந்து கடவுளை வேண்டிக்கிறேங்க. இப்போ இந்த மண்கலவை வந்து பார்த்தீங்கன்னா இது நான் என்ன பண்ணேன்னா இங்கே பாருங்கள், இது மாதிரி மக்கின இலை எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே இது மாதிரி வந்து ஒரு தொட்டியில் ஒரு நாலு மாதம் முன்னாடியே கொக்கோ பீட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செம்மண், முட்டை ஓலோட தூள், அதுக்கப்புறம் காஃபி தூள், டீ தூள், நம்ம கிச்சனில் வந்து டெய்லி டெய்லி காய்கறி கழிவு வருது பார்த்தீங்களா, அது எல்லாம் இதில் போட்டு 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 இது மாதிரி மக்க வச்சிருவேன். மக்க வச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து நம்ம இது மாதிரி கொட்டினோன்னா இங்கே பாருங்கள், எந்த அளவு நல்லா மக்கி இருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்படி இருந்ததுன்னா நல்லாவே வந்து மக்கிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து இது மொத்தத்தையும் வந்து நல்லா கலந்து நல்ல தரமான மண் கலவையாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஆடிப்பட்டத்துக்கு நம்ம விதை ஊனும் போது நல்லாயிருக்கும். இந்த மண்கலவையை எடுத்து நீங்கள் இப்படி மோண்டு பார்த்தீங்கன்னா மண் வாசனை அடிக்குங்க. அதே டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பல கோடி அளவு நுண்ணுயிர்கள் வந்து பெருக்கமாயிருக்கும். ஏன்னா இந்த மக்குன இலையெல்லாம் போடுறதுனால நம்மளோட மண்கலவையோட தரம் வந்து உயரும். அது இல்லாமல் இது மாதிரி உயிர் உரங்கள் ட்ரைகோடர்மா வருடி இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு சும்மா கொஞ்சோண்டு தூவி விட்டுக்கோங்க. ரெண்டாவது அசோஸ்பெரிலம் தலைச்சத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த உயிர் உரத்தையும் மண்ணில் கலந்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் மொபிலைசர். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கால் கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். உயிர் உரங்கள் மண்ணுக்கு சேர்க்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து பல கோடி நுண்ணுயிர்கள் வந்து பெருக்கம் அடையும். அதனால நம்ம செடிக்கு எந்த உரம் கொடுத்தாலும் அதை உடைச்சி ஈவனாக எடுத்துகிட்டு போயிட்டு செடிக்கு கொடுக்குங்க. ஸோ இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. முக்கியமாக இதை கலந்துட்டு நிழலான இடத்துல தான் வைக்கணும். அப்போ தான் வந்து இதில் நுண்ணுயிர்களோட பெருக்கம் இன்னும் ஜாஸ்தி நடக்கும். அதே மாதிரி லேசாக தண்ணி மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மூணு நாளைக்கு ஒன்ஸோ ரெண்டு நாளைக்கு ஒன்ஸோ. ஸோ ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து என்ன ஆகும்னா நுண்ணுயிர்கள் பெருகும். அதே டைம் வந்து பார்த்திங்கன்னா மண்புழுவும் வந்து இதை வந்து ஜாஸ்தி வந்து பெருக ஆரம்பிக்கும். இப்படி தான் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தரமான மண்கலவையை வந்து தயார் பண்ண முடியும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லா கிச்சன் வேஸ்ட்டு, காய்கறி கழிவுகள், பழ கழிவுகள், இது மாதிரி வந்து கொட்டின இலை, காய்ந்த இலை, இது எல்லாத்தையும் வந்து இது மாதிரி போட்டு மூடாக்கு மாதிரி மண்ணில் வந்து போட்டு அதை வந்து ஒரு நாலு மாதம் மக்க வச்சுருங்க. மக்க வச்சதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா இது மாதிரி தரமான மண்கலவை கிடைக்கும். ஸோ இது எந்த செடி வச்சாலும் சூப்பராகவே வந்து செடி வளருங்க. ஸோ இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துக்கணும். நல்லா ஃபுல்லாகவே கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ அதை வந்து நீங்கள் உங்களோட எந்த தொட்டியில் நீங்கள் ரொப்பணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொட்டியில் வந்து ரொப்பிடுங்க. ரொப்பிட்டு நான் சொன்ன மாதிரி நிழலான இடத்துல தான் இதை வந்து வைக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியங்க. ஸோ இதில் எதனா குப்பை கிப்பை எதனா இருந்ததுன்னா எடுத்துருங்க. நூல் இது மாதிரி இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, சாமிக்கு பூ போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த பூவெல்லாம் கூட காய்ந்த பூ அதில் போட்டுருவேன். ஸோ அதோட நூல் தாங்க. ஸோ அதுவும் வந்து மக்கிடும். மக்கிட்டு பூவெல்லாம் மக்கிருச்சுன்னா நம்மளுக்கு நூல் மட்டும் இருக்கும். அதை எடுக்கணும்னா எடுக்கலாம், இல்லை அப்படியே விடணும்னாலும் விடலாம். ஸோ இது மாதிரி ரொப்பிடுங்க. இது வந்து தரமான ஆடிப்பட்டத்துக்கு மண்கலவை வந்து தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி வந்து நீங்கள் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துலேயே மண்கலவையை வந்து தயார் பண்ணுங்க. ஆடிப்பட்டத்துக்கு நான் தயாராகிட்டேன், நீங்கள் எப்போ தயாராக போகிறீங்க?
இப்போது இந்த மக்கி இருக்க மண்கலவை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலத்தலைலாம் போட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உயிர் உரங்கள் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ஸோ என்னென்ன உயிர் உரங்கள் வந்து இதில் சேர்க்கணுன்னா azospirillum, phosphobacteria, potash bacteria, trichoderma viride. So இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிர் பூஞ்சான்கள், செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மை செய்யும் பூஞ்சான்கள். ஸோ இது மண்கலவையில் நம்ம சேர்க்கும் போது என்ன ஆகும்னா செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதுக்காக தான் இந்த உயிர் உரங்கள் வந்து மண்ணில் கலக்கணும். இங்கே பாருங்கள், என் மாடி தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளும் வந்து பசுமையாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரம், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தரமான மண்கலவை, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த உயிர் உரத்தை வந்து ரெகுலராகவே வந்து என் மாடி தோட்டத்தில் மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கணுங்க. ஏன்னா நம்ம செடிகள் வந்து தரையில் மீன்ஸ் மண் பகுதியில் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு தேவையான உயிர் உரங்கள் இது எல்லாமே வந்து மண்ணில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உற்பத்தி ஆகும். இப்போ நம்ம வந்து இது மாதிரி மாடி தோட்டத்தில் வளர்க்கும் போது நம்ம தான் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி செடிகளுக்கு வந்து ஒரு பூஸ்ட் டானிக் மாதிரி இந்த பூஞ்சான்கள் எல்லாத்தையும் கொடுத்தாதான் நம்ம போடுற உரத்தை வந்து முழுசாக வந்து உடச்சி செடிக்கு வந்து எடுத்துகிட்டு போய் ஃபுல்லாக கொடுக்கும். ஏன்னா இந்த பயோ ஃபர்டிலைசர்ன்றது கண்டிப்பாக வந்து தேவைங்க, மண்ணுக்கு செடிகளுக்கும் ரொம்ப அவசியம். ஸோ இது மாதிரி ஒரு ஒரு க்ரோ பேக்கும் நீங்கள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு மண் வந்து ஈரப்பதமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அதில் வந்து அந்த உயிர் உரங்கள் கொடுத்ததுனால அதில் இருக்க நுண்ணுயிர்கள் வந்து பெருக்கம் அடையுங்க. அதனால தான். ஸோ ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடியே நீங்கள் இதெல்லாம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வைக்கிற விதை வந்து சூப்பராக வந்து வளரும். என் மாடி தோட்டத்தில் பாருங்கள், இந்த வெயில் சீசன்லேயே என் சப்போட்டா மரம் வந்து பாருங்கள் எவ்வளோ சப்போட்டா வச்சிட்ருக்கு. யூஸ்வலாக சப்போட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஞ்சு வச்சதுலேருந்து ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு தொண்ணூறு நாள் ஆச்சு ஆகுங்க அந்த பழம் வந்து நல்லா கனிஞ்சு நம்மளுக்கு அறுவடைக்கு வர்றதுக்கு. அது வரையும் நம்ம பொறுமை காக்கணும், அது ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என் மாடி தோட்டத்தில் இருக்க சீத்தாப்பழம் செடி பாருங்கள். இந்த வாட்டி நிறைய சீத்தாப்பழம் வச்சுருக்குங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ ஒரு டெக்ஸ்சர், எவ்வளோ வந்து ஒரு அற்புதமாக வந்து நம்ம மாடி தோட்டத்திலே இது மாதிரியான பழ மரங்கள் வந்து ரொம்ப எளிதாக வளர்க்க முடியும். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன் மாடி தோட்டத்தில் எப்படி பழ மரங்கள்லாம் வளர்க்குறதுன்ட்டு. மறக்காமல் நீங்கள் அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி லிங்க் அதில் கொடுத்துருப்பேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம் செடி. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் செடியும் வந்து இந்த வாட்டி வந்து ஒரு நாலஞ்சு வாட்டர் ஆப்பிள் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் கிடைக்கல. டிராகன் ஃப்ரூட் பாருங்கள், நல்லா வந்து கொடி பிடிச்சி ஏறி இருக்கு. நல்லா சப்போர்ட் கொடுத்து கட்டிடணுங்க, அப்போ தான் செடிகளில் வந்து டிராகன் ஃப்ரூட் வைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா செடி. இதுலேயே வந்து தக்காளி விதைகள் அதுவாகவே முளைச்சிருக்குங்க. அண்ட் வந்து பாருங்கள் எல்லா செடிகளும் வந்து பசுமையாக இருக்குது. இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டத்துக்கு தயாராயாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுத்தில் வந்து கருமஞ்சள், ஒன்றுத்தில் வந்து மாயிஞ்சி போட்டிருக்கேன். ஸோ லாஸ்ட் டைம் நான் அறுவடை பண்ண பார்த்தீங்களா, மாடி தோட்டத்திலே ரொம்ப ஈஸியாகவே வந்து கரிஞ்சிலாம் வளர்க்கலாம். நான் லிங்க்ல கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். இது நெய் மிளகாய் செடி. அடுத்த பேட்சுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க இவங்க. மைட் பி அடுத்த சீசனில் வந்து இவங்க காய்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த உயிர் உரங்கள் போட்டு ஒரு வாரம் கழிச்சுங்க. இப்போ வந்து லேசாக மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்கா. இப்போ நான் உங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைவ் எக்ஸாம்பிளே காமிக்கிறேங்க. ஸோ இது மாதிரியான மக்கின இலத்தலைகள்லாம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா மண்ணில் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக இந்த மண்புழுக்கள் வந்து உருவாகுங்க. அண்ட் வந்து நம்ம போடுற அந்த இலத்தலைகள்லாம் வந்து சாப்பிட்டு நம்ம மண்ணுக்கு வந்து ஊட்டச்சத்தை வந்து சேர்க்குங்க இந்த மண்புழு. ஏன்னா மண்புழு போடுற எச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மண்புழு வரும். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மண்ணில் கிடைக்கும் போது செடிகள் நல்லா ஆரோக்கியமாக வளரும். பாருங்கள், ஒரு ஒரு மண்புழுவும் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது வந்து நான் இந்த ஒரு வாரம் கழித்து நான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன். நிறைய மண்புழுக்கள்ங்க, நிறைய ஆயிரக்கணக்கான மண்புழுக்கள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம செடிகளுக்கு நல்லது தாங்க பண்ணும். ஏன்னா மண்புழு வந்து உழவனின் நண்பன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்காக தான், ஏன்னா மண்ணை கலந்து மண்ணுக்கு தேவையான ஆக்சிஜனை வந்து செடிகளுக்கு முழுசாக எடுத்துகிட்டு போய் கொடுக்கும். அண்ட் இதுலேருந்து போடுற எச்சம் வந்து மண்புழு உரமாக மாறி மண்ணை வந்து பல மடங்கு வந்து என்ன சொல்கிறது, நல்ல ஒரு நியூட்ரிஷன் கொடுக்குங்க. மண் வளத்தை வந்து பெருகும். அதுக்கு தான் இந்த மண்புழு வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த மழை பெய்யும் போது இது மாதிரியான மழை தண்ணியை வந்து நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. ஏன்னா செடிகளுக்கு வந்து நம்மளுக்கு பிற்காலத்தில் வந்து மண் காஞ்சதுக்கப்புறம் அதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி மாடி தோட்டத்தில் கிடச்ச ஒரு ஒரு சின்ன ஒரு ஃப்ரெஷ் ஹார்வெஸ்ட்டு வெள்ளரிக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து இயற்கை முறையில் தான் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் வந்து விளைய வைக்கிறது. எவ்வளோ சூப்பராக இன்றைக்கி கிடச்சிருக்குங்க பாருங்கள். இதே மாதிரி ரொம்ப ஈஸியாகவே நம்ம மாடி தோட்டத்தில் எல்லா வள வகையான செடியும் வந்து வளர்க்கலாம். இது வந்து கிட்னி பழங்க, நிறைய கிட்னி பழம் வச்சது. இது வந்து எனக்கு கிடைக்கிற ஒரு அஞ்சாவது பழங்க. இதே மாதிரி இருக்கும். திடீர்னு காலைல போய் பார்த்தோன்னா செடியிலேருந்து விழுந்திருக்கோங்க. எங்கடா விழுந்திருக்குன்னு வந்து பார்த்தோன்னா நல்லா வெடிச்சு போய் கனிஞ்சு கீழே விழுந்திருக்கும். அதுக்கப்புறம் அணில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து ஆடிப்பட்டம் பார்ட் டூ அப்டேட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க.